நள்ளிரவு நெருங்கிக் கொண்டிருந்தது. நந்திபூருக்கான கடைசி ரயில் வெறிச்சோடிய நடைமேடையில் சத்தமிட்டபடி வந்து நின்றது. ரயில் நிலையம் அடர்த்தியான, இயற்கைக்கு மாறான மூடுபனியால் சூழப்பட்டிருந்தது. ஆந்தையின் தொலைதூர கூக்குரல் மட்டுமே கேட்டது. அனன்யா தனது பையுடனும் மங்கலாக ஒளிரும் கைபேசியுடனும் நடுங்கிக் கொண்டே ரயிலில் ஏறினாள். அவளது பெட்டியில் அவளைத் தவிர வேறு யாரும் இல்லை. ரயில் முன்னோக்கி அசைந்தது. அதன் பழமையான என்ஜின் இந்த நள்ளிரவு நேரத்தை எதிர்ப்பது போல முனகியது. அனன்யா ஜன்னல் வழியாக பார்த்தாள். ஆனால் மூடுபனி மிகவும் அடர்த்தியாக இருந்ததால் பின்னால் நகர்ந்து கொண்டிருந்த நடைமேடை கூட அவளுக்கு தெரியவில்லை. அவள் தனது இருக்கையில் அமர்ந்து பீதி நிறைந்த அமைதியை புறக்கணிக்க முயன்றாள். நிமிடங்கள் நகர்ந்தன. ரயிலின் விளக்குகள் மங்கின. அனன்யாவின் முதுகெலும்பில் ஒரு குளிர்ச்சி படர்வதைப் போல உணர்ந்தாள். திடீரென்று பெட்டியின் கதவு கீச்சத்தத்துடன் திறந்தது. ஒரு கிழவி கிழிந்த சால்வையை போர்த்தியபடி தள்ளாடியபடி உள்ளே வந்து அனன்யாவுக்கு எதிரே அமர்ந்தாள். அவளது கண்கள் பால் போல வெண்மையாக இருந்தன. உதடுகள் பிரார்த்தனை செய்வது போல அமைதியாக அசைந்தன. அனன்யா ஒரு பதட்டமான புன்னகையை உதிர்த்தாள். அந்த கிழவி பதிலளிக்கவில்லை. தனது பேய் போன்ற கண்களால் அவளை வெறித்து பார்த்தாள். ரயில் தொடர்ந்து சத்தமிட்டு ஓடியது. வெளியே மூடுபனி மேலும் அடர்த்தியானது. பின்னர் விளக்குகள் அணைந்தன. படு இருட்டில் அனன்யா கிழவியின் மெல்லிய கிசுகிசுப்பை கேட்டாள். நீ இந்த ரயிலில் ஏறியிருக்கக் கூடாது என்று அவள் சீறினாள். இன்றிரவு அல்ல. ரயில் வயலண்ட்லி ஒரு குலுக்குடன் நின்றது. அனன்யாவின் கைபேசி அவளது கையிலிருந்து நழுவி விழுந்தது. அதன் திரை நொறுங்கியது. இருட்டில் அவள் தடுமாறினாள். இதயம் படபடத்தது. பெட்டி திடீரென்று உறைய வைக்கும் குளிராக மாறியது. அவளது மூச்சுக்காற்றில் தெரிந்தது. கிழவி சிரிக்கத் தொடங்கினாள். ஒரு தாழ்வான தொண்டை கரகரத்த ஒலி. அது காலியான பெட்டி முழுவதும் எதிரொலித்தது. ரயிலின் விசில் அலறியது. ஆனால் அது ஒரு இயந்திரத்தின் சத்தம் போல இல்லாமல் ஒரு அலறல் போல ஒலித்தது. ஜன்னல்கள் பனியால் மூடிக்கொண்டன. வெளியே நிழல் உருவங்கள் தோன்றத் தொடங்கின. அவற்றின் முகங்கள் கண்ணாடியோடு அழுத்தியிருந்தன. அனன்யா ஓட முயன்றாள். ஆனால் கதவுகள் அசையவில்லை. கிழவியின் சிரிப்பு சத்தமானது வெளியேயுள்ள உருவங்களின் துக்ககரமான அழுகையுடன் இணைந்தது. ரயில் வேகம் பிடித்தது. மூடுபனி வழியாக வேகமாக, இன்னும் வேகமாக பாய்ந்தது. வெளியே உலகம் ஒரு மங்கலான காட்சியாக மாறியது. திடீரென்று ரயில் ஒரு சத்தத்துடன் நின்றது. விளக்குகள் மீண்டும் ஒளிரத் தொடங்கின. கிழவி போய்விட்டாள். அனன்யாவைத் தவிர பெட்டி காலியாக இருந்தது. தனியாக நடுங்கிக் கொண்டு அவள் தடுமாறி கதவை திறந்தாள். வெளியே ஒரு ரயில் நிலையம் இல்லை. முடிவில்லாத மூடுபனி நிறைந்த ஒரு வயல் மட்டுமே இருந்தது. ரயில் மறைந்திருந்தது. அனன்யா தனியாக இருந்தாள். அவளது அலறல்கள் மூடுபனியால் விழுங்கப்பட்டன. நிழல் உருவங்கள் அவளை நெருங்கின. மற்றும் எங்கோ வெகு தொலைவில் நந்திபூருக்கான கடைசி ரயிலின் விசில் இரவு முழுவதும் எதிரொலித்தது. தனது அடுத்த பயணிக்காக தேடிக்கொண்டிருந்தது.